அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு குதூகலமும் கொண்டாட்டமும் ஏற்படக்கூடிய வகையில் 28/7/2024 முதல் 3/8/2024 வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது கும்பராசிக்காரர்களுக்கு தாமாக நடக்கக்கூடிய நல்லவையாக எவையெல்லாம் அமைய போகின்றன என்று பார்க்கும்போது கிரகநிலைகள் மிக சாதகமாக வலம் வருகின்றன. அதிலும் குறிப்பாக ஜென்மராசியில் ராசியின் அதிபதியான சனி வக்ரம் பெற்றிருக்கிறார். சுகஸ்தானமாகிய நான்கில் செவ்வாயுடன் இணைந்து குரு மங்கள யோகமானது வலுவாக கிடைக்கிறது. நான்கில் குரு நன்மையை நிச்சயமாக பெற்று தருகிறாருங்க. தனஸ்தான ராகுவாலும் சில அதிரடியான மாற்றங்கள் உண்டு. அஷ்டம கேதுவால் பாதிப்பு எதுவும் இல்லை. ஏனென்றால் குருவின் சுப பார்வை அஷ்டம கேதுவால் ஏற்படக்கூடிய தடைகளை நிச்சயமாக தகர்த்தெறிகிறது. மிக வலுவாக சனி வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் அவரது நட்பு கிரகமான சுக்கிரன், புதன் போன்ற கிரகநிலைகள் ஆறில் வீற்றிருக்கின்றன. சனியின் தந்தையாக இருக்கக்கூடிய சூரியனும் ஆறில் இருப்பது அமோகமான வளர்ச்சிக்கு வித்திடுகிறது. 1ஆம் தேதி முதல் சுக்கிரன் 7ஆம் இடத்திற்கு வருவது எதிர்பார்ப்புகளை நிச்சயமாக பூர்த்தி செய்வதற்கான யோகத்தை வலுவாக உருவாக்கி கொடுக்கிறதுங்க கும்பராசிக்காரர்களுக்கு. அதேபோன்று சந்திரனும் 2, 3, 4, 5 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறார். சந்திரன் பெரும்பாலும் இந்த தருணத்தில் சாதகமாகவே வலம் வரப் போகிறார். எனவே எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள்ல மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றி நிச்சயமாக உண்டு. இது மட்டுமல்லாது கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது தாமாக நடக்கும் நல்லவையாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று பார்த்தால் நிச்சயமாக மிக வலுவாக குரு மங்கள யோகம் சுகஸ்தானத்தில் கிடைப்பதால் எதிர்பார்த்தபடி இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடும். உங்களுடைய பெயரில் சொந்தமாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. புதிதாக வீடு, வீட்டுமனை, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவை வாங்குவதற்கான அமோகமான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உண்டுங்க. ரியல் எஸ்டேட் துறை மற்றும் கணினி துறை போன்றவற்றில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. சகோதர சகோதரிகள், உடன் பிறந்தவர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். குரு பகவானின் சுப பயிர்வையும் பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் எதிர்பார்த்த தொழில் ரீதியான வெற்றி வாய்ப்பு மிக வலுவாக நிறைந்து கிடைக்கிறதுங்க. சனி பகவான் வக்ரம் பெற்றிருப்பதால் பல நல்ல மாறுதல்களை ஜென்ம சனியின் ஆதிக்கத்தில் சிறப்பாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. இந்த தருணத்தில் எதிர்கால நலனுக்காக பல காரியங்களை சிறப்பாக அமைத்துக் கொள்ளலாம். கலைத்துறை, அரசியல் துறையிலும் நல்ல வரவேற்பு மக்கள் மத்தியில் உண்டு. இருப்பினும் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நிச்சயமாக அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய கேது அதேபோன்று வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க வித்யா கரகரான புதன். எனவே எதிர்பாராத சில பிரச்சனைகளை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். குறிப்பாக யாருக்கும் கேரண்டி வாரண்டி கொடுக்க வேண்டாங்க. அதனால் தான் பல சிரமங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இந்த சிரமங்களையும் தவிர்த்து நன்மை நிறைந்து பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று தாமாக நடக்கப் போகும் நல்லவையாக பல நிகழ்வுகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை கும்பராசிக்காரர்களுக்கு.